ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே

பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள் அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள் குற்றம் செய்வோரையும் குறையுள்ளோரையும் தன்னைப்போல் ஏற்று சகஜமாய் பழகி தாராளமாய் அன்பை பொழிவதில் ஒருவரின் பெருந்தன்மை விளங்குகிறது பிறரின் குற்றங்களை முகத்துக்கு முகம் பேசி அன்போடு திருத்துவது என்பது வேறு ஒருவரின் குற்றங்களை அடுத்தவரிடம் பேசி இழிவுபடுத்தி மகிழ்ச்சி அடைவது என்பது வேறு தடுக்கி விழுவதையே பிறர் பார்த்து விடக்கூடாது என்று விரும்பும் நாம் அடுத்தவரின் குறைகளை வெளிச்சம் போட்டு விளம்பரப்படுத்துவதில் கவனமாய் இருக்க வேண்டும் அன்பு இருந்தால் அக்கறையோடு கண்டித்து திருத்துங்கள் முடியாவிட்டால் அமைதியாய் இறைவனிடம் அவருக்காய் வேண்டுங்கள் பாவம் செய்வதை தவிர்க்கலாம் ஜபம் இயேசுவே என் பலவீனத்தை திருத்திக் கொள்வதிலும் பிறரை மாண்போடு நடத்துவதிலும் கவனமாயிருக்க அருள்தாரும் இயேசுவே என் பலவீனத்தை திருத்திக் கொள்வதிலும் பிறரை மாண்போடு நடத்துவதிலும் கவனமாயிருக்க அருள் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணைமிகு மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏசு என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏ என்னாலும் என்னோடு இருப்பவர் சுவே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏ என்னாலும் என்னோடு என்னாலும் என்னோடு இருப்பவர் பாதம் அமரும் போது ஆனந்தம் இயேசுவே வசனங்கள் யானிக்கையில் இன்பம் இயேசுவே பாதம் அமரும் போது ஆனந்தம் இயேசுவே வசனங்கள் யானிக்கையில் இன்பம் இயேசுவே ேசுவேசுவ ஏசுவ ஏசுவ என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என் நாளும் என்னோடு இருப்பவர் யேசுவே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏசுவை என்னாலும் என்னோடு இருப்பவர் யேசுவே தாயாக என்னை தேற்றுவார் இயேசுவே கந்தையா என்னை அரவனை இயேசுவே தாயாக என்னை தேற்றுவார் இயேசுவே என்னை இயேசுவே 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 என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே என்னோடு இருப்பவர் இயேசுவே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே என்னாலும் என்னோடு இருப்பவர் ஏசுவே கலங்கி தவிக்கும் வேளையில் ஆறுதல் இயேசுவே கனிவோடு என்னை தாங்குவார் இயேசுவே கலங்கி தவிக்கும் வேளையில் ஆறுதல் இயேசு பங்கு இயேசுவே என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே இரத்தாலு என்னை கழுவி விட்டார் இயேசுவே இரட்சி சந்தோஷம் தந்து விட்டார் சுவே இரத்தாலே என்னை கழுவி விட்டார் இயேசுவே பின் சந்தோஷம் தந்து விட்டார் இயேசுவே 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 என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே இந்நாளும் என்னோடு இரு என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏசுவே இந்நாளும் என்னோடு இருப்பவர் பரிசுத்த ஆவி தந்து துணை நிற்பார் ஏசுவே பரிசுத்த வாழ்வு வாழ உதவி செய்வாரே சுவே பரிசுத்த ஆவி தந்து துணை நிற்பார் ஏசுவே பரிசுத்த வாழ்வு வாழ உதவி செய்வாரே சுரே சுரே ஏசுவே சுழே ஏ சுரே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஏ சு என்னாலும் என்னோட இருப்பவர் ஏசுவே என்னை நல்ல பங்கு இயேசுவே என்னாலும் என்னோடு இருப்பவர் வாழும் நாட்கள் எல்லாம் வழியாவார் இயேசுவே வார்த்தையின்

പങ്കു േ സുവേ ഇനും എന്തോട് ഇരുപവരേ സുവേ ആലേലുയാ ആനന്ദമേ ആലേലുയാ ആനന്ദമേ ആലേലുയാ ആനന്ദമേ ആലേലുയാനന്ദമേ நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொற்றங்கள்